மலை அருள்மிகு ஸ்ரீமுருகன் ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வேண்டுவார் வினைதீர்க்கும் வேலவன் வீற்றிருக்கும் தாந்தாமலை பதியை தானாடி சென்றிடுங்கால் தொல்வினைகள் தீர்த்து துயரங்கள் அகன்று இன்பமுடன் வாழ்வார் உலகில். தேனாட்டின் கதிர்காமம் என புகழ்பூர்ந்து கூறும் தாந்தாமலை சென்று சண்முகனை வழிபட்டால் அல்லல் போம் தொல்வினைவோம் ஆன செல்வம் அத்தனையும் இன்பமுடன் பெற்று இனிது வாழ்வாரே. மெய்யடியார்களே, ஆதிசோல் புவியின் கண்ணே அழகிய தீவொன்றுண்டு மருங்கெல்லாம் குன்றம் நின்று மகிழ்ந்ததை காவல் செய்யும் பொருந்திட பெரும் புகழ்ந்துரை செய்தே செல்வர். சிரத்தினை தசமாய்க் கொண்ட சிவனருள் பெற்ற மன்னன் சிரத்தைகொள் சிறந்த நாட்டின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென்மேற்கு பகுதியிலே கிழக்கின் புனித தலமும் பிரசித்தி பெற்றதும் தொன்மை வாய்ந்ததும் ஆடக சௌந்தரிய அரசியாலும் முற்காலத்து முனிவர்கள் பலராலும் தாண்டகிரி என்ற பெயர் சூட்டி அழைக்கப்பட்டதும் சின்ன கதிர்காமம் என புகழ்ந்து கூறப்பட்டதும் செந்நெல் விளை நிலங்களாலும் அழகிய மலைத்தொடர்களினாலும் இயற்கையாகவே அழகுபடுத்தப்பட்டதும் வேண்டுவோர்க்கு வேண்டுவதை வாரி வழங்கி அருள்பாலித்து வரும் தாந்தாமலை அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமான் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா நிகழும் விசுவாசி வருடம் ஆடித்திங்கள் இரண்டாம் நாள் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை இரவு ஆலயத்தில் கிராம சாந்தி வாஸ்து சாந்தி ஆகிய கிரியைகள் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று ஆடித்திங்கள் மூன்றாம் நாள் அதாவது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு எம்பெருமான் துடி திருக்கொடி ஏற்றத்துடன் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து திருவிழா கிராமங்களின் உபயத்தில் உற்சவம் நடைபெற்று ஆடித்திங்கள் இருபத்தி நாலாம் நாள் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் திகதி அதாவது சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு ஆர் திருகோண நட்சத்திரம் கூடிய சுபமுகூர்த்த வேளையில் தீர்த்தமாடலுடன் அன்று மாலை திருக்கொடி இறக்கமும் பைரவர் பூசையுடன் உற்சவம் இனிதே நிறைவு பெறும். திருவிழா கிராமங்களின் பூசை கிரியைகளின் விவரம். பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு கிராம சாந்தி வாஸ்து சாந்தி ஆகியன இடம்பெறும். பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை திருக்கொடி எம்பெருமான் திருக்கொடியேற்றம் இடம்பெற்று கட் அன்று இரவு கச்சேனை தீவு குடியிருப்பு கிரான்குளம் கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆறு எண்பது தொடக்கம் மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் வரைமான கிராம மக்களின் திருவிழா மிகவும் கோலாகலமாக இடம்பெற்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு பட்டிப்பளை பிரதேச செயலக நலன்புரி சங்கத்தினரின் திருவிழா இடம்பெற்றது. இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு பட்டிப்பளை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்று இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு கடுக்காமுனை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இரவு மகளூர் கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு புதுமண்டபத்தடி கரையாக்கன் தீவு நடராஜானந்தபுரம் பாவக்கொடிச்சேனை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது.
இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு தாந்தாமலை கச்சக்கொடி சுவாமிமலை பன்சேனை சில்லுக்கொடியாறு பனையரப்பான் கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு இலுப்படிச்சேனை கொத்தியாவலை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு புதுக்குடியிருப்பு கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு அம்பலாந்துறை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. முப்பது ஏழு புதன்கிழமை இரவு குருக்கல் மடம், செட்டிபாளையம், மாங்காடு, தேட்டாத்தீவு, கழுதாவளை, களுவாஞ்சிக்குடி கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நாற்பது வட்டை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு பனிச்சேடி முன்மாறி, மாவடி முன்மாறி, திக்கோடை, முப்பத்தொன்பதாம் கிராமம், நாற்பதாம் கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு எருவில் கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. மூன்று ஏழு மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு மகளர்தீவு, தாளங்குடா, பண்டாரியாவளி, படையாண்டவழி கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு அரசடித்தீவு கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முதலைக்குடா கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு கண்ணன்குடா, மண்டபத்தடி, குறிஞ்சாமுனை, காயான்மடு, புளியடிமடு, பருத்திச்சேனை கிராம மக்களின் திருவிழா இடம்பெற்றது. ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது இன்று இரவு கொக்கட்டிச்சோலை கிராம மக்களின் இருபதாம் நாள் திருவிழா மிகவும் கோலாகலமான முறையிலே இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது இறுதி நாள் இரவு முனைக்காடு கிராம மக்களின் திருவிழா மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெறுவதற்கு இறுதி நாள் ஏற்பாடுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு எம்பெருமான் புண்ணிய தீர்த்தோற்சவம் இடம்பெறும். திரிகோண நட்சத்திரம் கூடிய இந்த சுப நேரத்தில் எம்பெருமானின் தீர்த்தோற்சவம் இடம்பெற்று இடம்பெறும் என்பதை அடியார்களுக்கு அறிய தருகின்றோம்.
தொழில் விடயமாக செல்லும் இடம் சிறப்பான முறையில் சென்று சேர வேண்டும் என வேண்டி முருகப்பெருமானின் கட்டளை நிதிக்காக ஒரு பெருந்தொகை பணத்தினை கொடுத்துள்ளார். எனவே கிருபாகரன் எண்ணம்பு அவரது மகன் கிருபாகரன் தரிசி
வேண்டும் என அருள் புரிய வேண்டும் என கேட்டு எம்பெருமானது இந்த திருப்பணி சபையில் ஒரு தொகை பணத்தினை வழங்கியுள்ளார். அவரது எண்ணம் போல் அவரது குடும்பத்தினர் சகல வளங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ நாமும் எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எம்பெருமானது இந்த திருப்பணி சபையை கலந்து கொள்கின்றார் அம்மன்புரம் வெள்ளாவளியினை சேர்ந்த விஜயலட்சுமி என்னும் அம்மையார் தனது மகன் கிரிதரன் என்பவர் எம்பெருமான் திருவருளால் கல்வி முன்னேற்றம் அடைந்து ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என கூறி ஒரு தொகை பணத்தினை இன்று வாரி வழங்கியுள்ளார்.
அம்மன்புரம் வெள்ளாவளியைச் சேர்ந்த ஸ்ரீதரம் என்பர் சகல துறைகளிலும் தேர்ச்சி பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமான் மற்றும் மலைப்பிள்ளையார் அருள் கிடைக்க நாமும் எம்பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எம்பெருமானது இந்த திருப்பணி சபை கலந்து கொள்கின்றார்கள். காரைதீவினைச் சேர்ந்த செல்வநாயகன் குடும்பத்தினர் எம்பெருமானது ஆலய கட்டட வளர்ச்சிக்காக ஒரு பெருந்தொகை பணத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். காரைதீவினைச் சேர்ந்த செல்வநாயகன் குடும்பத்தினருக்கு பெருமான் திருவருள் கிடைக்க நாமும் பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம்.
பத்திரமா செய்ய திருக்குடியேற்ற ஆரம்பமாகி இப்படி திரு திருவிழாக்கள் எல்லாம் இடம்பெற்று.
ஜெகதீஸ்வரன் ஜெகசீயா என்கின்ற அந்த சத்திரம் வழங்கி எமது ஆலயத்தினுடைய கட்டுமான பணிக்கு தன்னால் என்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை பெற்றுள்ளார். எனவே பணம் செலுத்திய ஜெகசி அவர்களுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க எல்லாம் நாமும் முதலிலே வேண்டிக் கொள்வோம்.
மற்ற மலையடிவாரத்திலே இருந்து அருள் புரிகின்ற முருகப்பெருமான் திருவருள் கிடைக்க வேண்டும் என நாமும் எம்பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் இந்த திருப்பணி சபையிலே இந்த திருப்பணி சபைகளை கலந்து கொள்கிறார்கள். பணத்தை உள்வாங்கியிருக்கின்ற சசிகரன் எனும் அடியார் எம்பெருமானது ஆலய கட்டட வளர்ச்சிக்காக ஒரு பெருந்தொகை பணத்தினை
செய்வடியாகவே உங்களை தாகத்தை தீர்க்க இங்கு உடனடியாக ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு நீர் போத்தலை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்பாக அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களோடு இன்று ஒத்துழைப்பு நல்கி எங்கள் இளைஞர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்று எங்கள் ஆலயத்திலே இந்த நீர் வழங்க வைபவத்துக்கு ஆலய நிர்வாகம் மற்றும் ஏனைய முதியோர்களால் எங்களுக்கு இடம் வழங்கப்பட்டு இந்த வைபவத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற உதவி செய்த அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாகராஜா எதிர்காலத்தில் கண்டு சென்றவர்களுக்கு சீரும் சிறப்புடன் நீடூழி காலம் வாழ வேண்டி நாமும் முருகப்பெருமானை
அனைத்து பக்த கோடிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கிராங்குளம் அன்னதான அறப்பணி மன்றம் நடாத்துகின்ற இந்த தாகசாந்தி நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையிலே இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தாகசாந்தி நிகழ்வை அனுசரணையாளராக ஆஸ்திரேலியாவால் பிரியகலாற்று உறவான ராசலிங்கம் நிரஞ்சன் அவர்கள் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இங்கு வருகின்ற பக்த அடியார்கள் இந்த
மலையேறி வரும் இறக்கத்திலே நாங்கள் இன்று உங்களுக்காக இந்த தாகசாந்தி நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் பொறுமையாக வருகை தந்து இந்த தாகசாந்தியில் வழங்கப்படுகின்ற தண்ணீர் போத்தல்களை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள் கிராங்குளம் அன்னதான சபையினர்.
அறுபதாயிரம்.
திருப்பணி சபையில் இணைந்து கொள்கின்றார் கோட்டை கலாத்தினை சேர்ந்த திருச்செல்வம் குடும்பத்தினர். இவர்கள் முருகப்பெருமானின் கட்டட நிதிக்காக தங்களால் இயன்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய திருச்செல்வம் அவரது குடும்பத்தினரும் வெற்றி நோய் வழியிலிருந்து எதிர்காலத்தில் கல்வி செல்வங்கள் பெற்று சேரும் சிறப்புடன் ஓரிரு காலம் வாழ வேண்டி நாமும் முருகப்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். அந்த பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய அன்பரது எண்ணம் போல்
கோயில் சேலையை சேர்ந்த ஹரியா
சேர்ந்து மோட்சம் அடைய வேண்டும் என நாமும் முருகப்பெருமானை பிரார்த்திக்கின்றோம்.
எம்பெருமான் மலைப்பிள்ளையாரை தரிசிப்பதற்காக மலையேறி வரும் அடியார்களே, உங்களுக்கான அர்ச்சனை பரிசுகள் இந்த திருப்பணி சபை காரியாலயத்திலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
விரும்பும் அடியார்கள் இங்கு அர்ச்சனை பற்றுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதும் உங்களால் இயன்ற நிதியுதவினை வழங்கி அதற்கான பாட்டுச்சீட்டுகளையும் பெற்றுச் செல்லுமாறு.
எனவே பணம் செலுத்திய விக்னேஸ்வரி அவர்களின் எண்ணம் போல் தனது மகள் சனுசனா எவ்வித நோய் நொடியுமின்றி கல்வி செல்வங்கள் பெற்று எதிர்காலத்தில் சீரும் சிறப்புடன் நீடூழி காலம் வாழ வேண்டி நாமும் கொள்கின்றார். மாங்காட்டினைச் சேர்ந்த விக்னேஸ்வரி எனும் அம்மணி இவர் தனது மகன் மகள் சாமிகனா எவ்வித நோய் நொடிகளுமின்றி எதிர்காலத்தில் கல்வி செல்வங்கள் பெற்று சீரும் சிறப்புடன் நீடூழி காலம் வாழ வேண்டி ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார்.
அடுத்து எம்பெருமானது ஆலய கட்டட வளர்ச்சிக்காக ஒரு பெருந்தொகை பணத்தினை வாரி வழங்கினார். இவருக்கும் இவரது குடும்பத்தினருக்கும் எம்பெருமான் மலைப்பிள்ளையார் மற்றும் மலையடிவாரத்திலே வீட்டிலிருந்து அருள் புரிகின்ற முருகப்பெருமான் திருவருள் கிடைக்க வேண்டும். ஓந்தாச்சி மடத்தினைச் சேர்ந்த தங்கேஸ்வரம் என்னும் அடியார் எம்பெருமானது ஆலய கட்டட வளர்ச்சிக்காக ஒரு தொகை பணத்தினை இங்கே இந்த திருப்பணி சபையிலே வாரி வழங்கி.
தற்பொழுது திருப்பணி சேவையை தந்துள்ளார். ஜெகதீஸ்வரன் ஜெகசியா என்கின்ற மல்வத்தையைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தற்பொழுது திருப்பணி சேவையை தந்துள்ளார். மல்வத்தையைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் ஜெகசியா என்கின்ற அந்த பெண்மணி எமது ஆலய கட்டுமான பணிக்கு தன்னால் இயன்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே மகன்மார்களான அச்சுதராசா, சுரேஷ் ஆகிய இருவர்
அடுத்து எம்பெருமானது இந்த.
உங்கள் அன்புடன் வேண்டி நிற்கின்றோம்.
அவர்கள் ஒரு பத்திரன் பாலன் ஒரு ஆலயத்தினுடைய கட்டுமான பணிக்கு தன்னால் எந்த ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே ரஜித் அவர்கள் எதிர்காலத்தில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல பெருமான் மலைப்புள்ளையார் அருளும் கிடைக்கும் என்று நாம் ஒருவரை பிரார்த்திக்கின்றோம். நீங்கள் பிரசாதங்களை கொட்டி வைத்துள்ளீர்கள். பிரச்சனையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அனைத்து இந்த சுற்றுமதில்களில் இருக்கிற அனைத்து தூணுகளிலும் தங்களுடைய பிரசாதங்களை கொட்டி வைத்து சென்று விடுகின்றீர்கள். தற்பொழுது இந்த திருப்பணி சபையிலே கலந்து கொள்கின்றார் ஆரியம்பதியைச் சேர்ந்த கே சிவகுமார் குடும்பத்தினர் ஆலய கட்டுமான பணிக்கு தன்னால் இயன்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய அந்த சிவகுமார் குடும்பம் எதிர்காலத்தில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் பாலிக்க வேண்டும் என்று நாமும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தற்போது இந்த திருப்பணி சபையிலே கலந்து கொள்கின்றார் ஆரியம்பதியைச் சேர்ந்த கே சிவகுமார் குடும்பத்தினர் எமது ஆலயத்துடைய கட்டுமான பணிக்கு தன்னால் இயன்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய சிவகுமார் அவர்களுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான மலைப்புள்ளையார் அருள் பாலிக்க
என்ன அர்ச்சனையா நன்கொடையா எந்த சாரதி
வீதியை கொண்ட அந்த ரவீந்திரன் குடும்பத்தினர் எமது ஆலய கட்டுமான பணிக்கு தன்னால் என்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய ரவீந்திரன் குடும்பம் எதிர்காலத்திலே எல்லா செல்வங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் பாலிக்க வேண்டும் என்று நாமும் ஒருவரை பிரார்த்திக்கின்றோம். தற்போது இந்த திருப்பணி சபையிலே கலந்து கொள்கின்றார் புளியந்தீவு வாவிக்கரை வீதி இலக்கம் ஒன்றில் மட்டக்களப்பு என்கின்ற விலாசத்தில் வசிக்கின்ற ரவீந்திரன் குடும்பத்தினர் தமது ஆலய கட்டுமான பணிக்கு தன்னால் இயன்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்தி அந்த ரவிச்சந்திரன் குடும்பத்தினர் எதிர்காலத்தில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் பாலிக்க வேண்டும் என நாமும் உருவனை பிரார்த்திக்கின்றோம். ரவிச்சந்திரன் குடும்பம் எதிர்காலத்தில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமான் மலைப்பிள்ளையார் அருள் பாலிக்க வேண்டும் என நாமும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
தங்கச்சாரு அதான் யாரு
சொல்றாங்க
அம்மாக்கு என்ன மூண்டா
சுண்ணி பிள்ளையார்
ஆனா அடுத்து எம்பெருமானது இந்த திருப்பணி சபையிலே கலந்து கொள்கின்றார்கள். முனைத்தீவு மட்டக்களப்பினைச் சேர்ந்த தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் பணத்தினை வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்களது எண்ணம் போல் ஆஸ்திரேலியா நாட்டில் சகல செல்வங்களும் பெற்று நீடூழி காலம் வாழ எல்லாம் வல்ல எம் பெருமான் மலைப்பிள்ளையார் மலையடி வாரத்திலே.